வணக்கம். IT raid, income tax raid இதெல்லாம் நல்லா வேலை செஞ்சிருச்சு. ADMK BJP கூட்டணி சூப்பர் இல்லை? பாமக வேற சேர்ந்துச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் திரும்ப சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் காங்கிரஸ் மேலே ஒரு பெரிய பற்று இல்லை. இன்ஃபேக்ட் நான் காங்கிரஸோட ரொம்ப பெரிய எதிரி. எந்த பிஜேபி ஆளுங்களும் கேஸ் வாங்கியிருக்க மாட்டாங்க. காங்கிரஸ் எதிர்த்து போராடி நான் வாங்கியிருக்கேன். டிஎம்கே எல்லாம் பயங்கரமாக நாங்கள்லாம் விரட்டின ஆளுங்க. இன்றைக்கும் நிறைய விமர்சனங்கள் வச்சுருக்கோம். ஆனால் என்னன்னா, டிஎம்கேவும் காங்கிரஸில் ஓரளவுக்கு ஜனநாயகத்தில் பேச்சுக்கு ஒரு இடம் இருக்குது. ஆர்டிஐ வந்தது, நரேகா வந்தது, அந்த மாதிரி பல திட்டங்கள் வந்தது. திரும்பவும் ஒரு ஸ்பேஸ் இருக்காங்க ஒரு டெமோக்ராட்டிக்காக ப்ரொடெஸ்ட் பண்ணுறதுக்கு. அவங்களும் செடிஷனை ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணாங்க, பல சட்டங்களை மிஸ்யூஸ் பண்ணாங்க, லேண்ட் அக்விசிஷன், கார்பரேட்டை ரொம்ப நக்குனாங்க. ஆனால் பின் வாங்கினாங்க மக்கள் எதிர்ப்பு வரும்போது. இந்த ADMK BJP இந்த கூட்டு சதி இருக்கு பாருங்க. ஜல்லிக்கட்டுல தமிழ் மக்களை 1.5 லட்சம் பேர் அடி உளுந்தது. லட்டியில அடி அடிச்சாங்க, பட்டு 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 பட்டுச்சு. லட்டியில அடங்க மாட்டேங்கிறாங்க மக்கள்னு சொல்லி சுட்டாங்க. தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் போராட்டத்துல மக்களை சுட்டு தள்ளினாங்க. இது ஆட்சி தான். பியூஷ் கோயல் சொன்னார் பாருங்க, அம்மா ரொம்ப லவ்விங்கா இருந்தாங்க, கேரிங்கா இருந்தாங்க, அதான் தாங்கவே முடியலங்க. இந்த இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியெல்லாம் தாங்க முடிஞ்சிருச்சு. ஆனா இவங்க சொன்னாங்க பாருங்க, அம்மா ரொம்ப கேரிங்கா இருந்தாங்க, ரொம்ப லவ்விங்கா இருந்தாங்க எங்களுக்கு. அம்மா எதிர்த்த ஒரு ஒரு திட்டத்தை இபிஎஸ் ஓபிஎஸ் ஆட்சி கொண்டு வந்திருக்கு. அம்மா நீட்டை எதிர்த்தாங்க, ரொம்ப தெளிவா சொன்னாங்க. ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு எந்த ஒரு ஹார்ம் வரக்கூடாதுன்னாங்க. பல இடத்துல எதிர்த்தவங்க பிஜேபியை எல்லாத்தையும் தலைக்கீழ வச்சுதான் ஏடிஎம்கே இன்னைக்கு ஆளிட்டு இருக்கு பிஜேபி கண்டர்ல. பாமக 8 வழி சாலைக்கு வந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ் எங்க ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு வந்தது. மக்கள் கிட்ட தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பேன், போராடுற மக்கள் கிட்ட எப்பவுமே அரசியல் கட்சிங்க நம்பாதீங்க. எந்த கட்சியா இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும், டிஎம்சி இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், அது அரசியல், விடாதீங்க பக்கத்துல. இப்போ இந்த கூட்டணி ஜெயிக்குமா இல்லையா ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஜெயிச்சா என்ன வருது, ஜெயிக்காம இருந்தா என்ன வருது? 5 சீட் தான் பிஜேபி கிட்ட இருக்கு. ஒரு ரொம்ப பெரிய மன திருப்தி எனக்கு, ரொம்ப பெரிய மன திருப்தி. இந்த 5 சீட் மட்டும் தான் வந்திருக்கு இந்த பிஜேபி பாஜக இங்க. அந்த 5 சீட்லயும் உறுதியா தோக்க போது, ஒரு இடத்துலயும் வர முடியாது. அது இந்த வாக்குறுதி நான் கொடுத்துட்றேன். மீதி ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப கவனிக்கமான விஷயம், 21 சீட்ல இப்ப என்ன நடக்க போகுது அதான் ரொம்ப முக்கியமானது. இந்த 21 அசம்பிளி சீட்ஸ் இருக்கு பாருங்க, இங்க தான் என்ன நடக்க போகுது, இதான் தமிழ்நாடு நிர்ணயிக்க போகுது. அப்போசிஷனுக்கு பெஸ்ட் ஆஃப் லக்.
கண்டிப்பா ஒரு கரப்ட் ஆட்சி ஒழியணும், ஆப்போசிஷனுக்கு புத்தி வரணும், நாங்கள் திருப்பி அதே தப்பு செய்யக்கூடாதுன்ட்டு ஒரு புத்தி வரணும். காங்கிரஸ் அந்த மாதிரி எதுவுமே காட்டல. காங்கிரஸ் அதே பழைய இதே பண்ணிட்டு இருக்கு தப்ப. மத்திய பிரதேஷ் எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க, ராஜஸ்தான் எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க. அந்த பழைய ஆளுங்க அசோக் கெலாட், கமல்நாத் கொண்டு வந்து உட்கார வச்சு இவங்களும் மாடு மாடு கூவிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அரசியல் கட்சியும் நம்பாதீங்க. உங்களுக்கு அந்த தேர்தலில் நிற்கிற ஒன்று அந்த வேட்பாளர் மேலே விசாரிங்க, இப்பேற்பட்ட ஆளுன்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டு போடுங்க. ரொம்ப ரெண்டாவது முக்கியமான விஷயம், பாஜக பிஜேபியோட வல்கர் பாலிடிக்ஸை ரிஜெக்ட் பண்ணி ஆகணும். ஹேட்ரட் பாலிடிக்ஸ், வல்கர் பாலிடிக்ஸ், வெறித்தனமான பாலிடிக்ஸை ரிஜெக்ட் பண்ணி ஆகணும். எக்காரணத்துக்கும் இந்த மாதிரி வல்கரான பாலிடிக்ஸ் இந்த பசங்களை அளவே பண்ணக்கூடாது. அம்மா, தங்கச்சி, வீட்டில் மனைவி யாரும் சேஃபாக இருக்க மாட்டாங்க. பாஜக கால் ஊனிட்டாங்கன்னா இங்க எப்பவுமே எப்பவுமே இவங்க பண்ற கூத்து, எப்பவுமே பண்ற கூத்து பெண்களை இன்சல்ட் பண்ணி தான் இவங்க அடுத்தவனை எதிரியை வந்து தோக்கடிச்சிருக்காங்க. வாதத்துல தோக்கடிச்சதே இல்லை. நன்றி.